கடகராசி ஏற்றமான காலம், தொழிலில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலம், கூட்டு தொழிலில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலம், முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும், குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலம், திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள், அதாவது தனியாக இருக்கிறவர்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலையில் மாற்றங்கள் இருக்கும், மாற்றத்தில் ஏற்றங்கள் இருக்கும். ஏற்றத்தின் மூலியமாக பொருளாதாரம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். நினைத்த காரியம் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாமே பூர்த்தி அடையக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. தந்தையின் மூலியமாக பணவரவு அதிகமாக இருக்கும். தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த கடகராசிக்காரர்கள் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இது 85% இருக்கக்கூடிய காலகட்டமாக, ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.